இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். ட்ரம்ப் குற்றவாளி, அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான தகவல். வாகன இறக்குமதிக்கான அனுமதி குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. நாட்டில் அதிகரித்துள்ள முட்டை நுகர்வு, வெளியான காரணம். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் மத தீவிரவாதிகள் அல்லர், இலங்கை அறிவிப்பு. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக அந்நாட்டு குற்றவியல் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு ஒன்றில் அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வரலாற்றில் ஜனாதிபதி ஒருவர் குற்றவியல் வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை இதுவே முதன்முறையாகும். குறித்த தீர்ப்பானது இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடியான வர்த்தக அறிக்கை தயாரித்தார் என ட்ரம்ப் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த 34 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டுள்ளது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூயார்க் மாநிலத்தின் மேன்ஹட்டன் குற்றவியல் நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுமார் 6 வார காலமாக இந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டுள்ளது. ட்ரம்புக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து ஜூரி சபை உறுப்பினர்கள் தீர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு திரைப்பட நடிகையான ஸ்டோம் டேனியல்சுடன் பேணிய தொடர்பினை மூடி மறைப்பதற்காக கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அவருக்கு $130,000 பணத்தை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொடுப்பனவு தொடர்பில் போலியான வியாபார அறிக்கை ஒன்றை தயாரித்திருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலே வழக்கு விசாரணை செய்யப்பட்டது. நடிகைக்கு ட்ரம்பின் முன்னாள் சட்டத்தரணி மைக்கேல் கோஹன் பணத்தை வழங்கியிருந்தார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. 2016ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் கால பகுதிகளில் குறித்த திரைப்பட நடிகை தகவல்களை ஊடக நிறுவனத்திற்கு விற்பனை செய்வதை தடுக்கும் நோக்கில் இந்த பணம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பிற்கு எதிரான தண்டனை எதிர்வரும் ஜூலை மாதம் 11ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குற்ற செயலுக்காக சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் சில சந்தர்ப்பங்களில் ட்ரம்பிற்கு அபராதம் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் முனைப்புகளில் ட்ரம்ப் ஈடுபட்டுள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் ட்ரம்ப் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமக்கு எதிரான தீர்ப்பினை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு விசாரணை ஊழல் மிக்க மோசடியான ஒன்று எனவும் இதற்கு எதிராக மேன்முறையீடு செய்ய போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரகசிய ஆவணங்களை தம்வசம் வைத்திருந்தமை, தேர்தல் முடிவுகளுக்கு தாக்கம் செலுத்தியமை, போலி ஆவணங்களை தயாரித்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் ட்ரம்பிற்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இன்று 31ஆம் திகதி நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பெட்ரோலியம் பிரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் மதிப்பு வலுவடைந்து வருவதால் எரிபொருள் விலை குறைவடையும் என சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் 30ஆம் திகதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிப்பதாக அரசாங்கம் அடிக்கடி கோருவது தொடர்பில் சந்தேகம் எழுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேகே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். எனினும் வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்தவுடன் விலைகள் உயரும் நிலை காணப்படுவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதி தொடர்பில் 4 வருடங்களாக காத்திருக்கின்றோம். விரைவில் கொண்டு வருவதாக கூறுகின்றார்கள். ஆனால் திகதி நேரத்தை கூறவில்லை. அத்துடன் இதுவரை ஏற்றுமதி செய்யப்படவில்லை. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அரசாங்கம் 200% வரிசை விதிக்கின்றது என பிரசாத் மானேகேத் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதால் முட்டை நுகர்வு அதிகரித்திருப்பதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக 70 லட்சமாக இருந்த நாளாந்த முட்டை நுகர்வு இந்த மாதம் 80 லட்சமாக உயர்ந்துள்ளது. இதன்படி நாளாந்த முட்டை நுகர்வு இம்மாதத்தில் 10 லட்சமாக அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதிகரித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் புரதச்சத்து நிறைந்த இறைச்சி, மீன் போன்றவற்றின் விலை அதிகரிப்பு ஆகியவையே இதற்கான காரணமாக கூறப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS உடன் தொடர்புடைய இலங்கையர்கள் மத தீவிரவாதிகள் என்பதற்கான பதிவுகள் இல்லை என்று இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன தெரிவித்துள்ளார். கிழக்கில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், கைது செய்யப்பட்ட நால்வரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள். மேலும் அவர்கள் மத தீவிரவாதிகள் என்பதற்கான பதிவுகள் இல்லை. அதேவேளை அவர்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அவர்கள் பற்றிய கூடுதல் விவரங்களை வெளியிடுவது சரியான தீர்மானமாக இருக்காது என சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.